செல்வம் என்பதை உணர்ந்தால் தாமும் வாழ்வில் உயரலாம் என்பதை நாடகத்தின் மூலம் நம் செவிக்கு விருந்தளிக்க வருகின்றனர் எம் பள்ளி மாணவ மாணவிகள். கதை தலைப்பு கல்வியே வாழ்வின் சிறப்பு. காட்சி ஒன்று, இடம் வீடு. பங்கு பெறுவோர் ஏழை தாய், மகன். பள்ளிக்கு புறப்படும் தனது மகனுக்கு அக்கறையுடன் அறிவுரையும் கூறி வழி அனுப்புகிறார் ஏழை தாய்.
சிவராமா,
என்னம்மா?
கிளம்பிட்டியா? கிளம்பிட்டியாப்பா? நான் இன்னும்
ம் கிளம்பிட்டு தாம்மா படிச்சுன்னு இருந்தேன்.
நான் இன்னும் நான் கிளம்பலன்னு நினைச்சிருந்தேனே.
ம் படி
சரிப்பா, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுப்பா, சீக்கிரம் போ.
ம் சரிம்மா, படிச்சுன்னு இருந்ததுனால நேரம் போனதே தெரியலம்மா.
நேத்தி நடத்தின பாடத்தெல்லாம் படிச்சு முடிச்சிட்டியாப்பா?
ஆ படிச்சுட்டேனேம்மா.
சரிப்பா, ஆசிரியர் சொல்ல கேட்கணும், முக்கியமா ஆசிரியர் சொல்றத தட்டாம செய்யணும், சரியா?
ம் சரிம்மா.
சரிப்பா, உன் ஸ்கூல் பேக்ல எடுத்து வை, நான் சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து.
ம் சரிம்மா.
கிளம்பிட்டியாப்பா?
இதோ கிளம்பின்னு இருக்கம்மா.
சீக்கிரம்ப்பா, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம்ப்பா.
ம் கிளம்பிட்டேம்மா.
இந்தாப்பா ஸ்கூல் பேக்.
தாங்கம்மா.
என்னப்பா ஒரு பட்டனை காணோம்?
பட்டன் இல்லைம்மா.
அப்படியாப்பா, சரி, நான் நாளைக்கு தச்சு கொடுத்துட்றேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பின்னு குத்தின்னு போ.
ம் சரிம்மா.
இதோ ஒரு நாள், இதோ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. சரிப்பா, நீ படிச்சு பெரிய கலெக்டராவோ இல்லை டாக்டரோ வரணும்ல எனக்கு ஆசை இல்லைப்பா. எங்கே போனாலும் ஒரு நல்ல மனுஷனா இருக்கணும்.
ம் சரிம்மா.
உங்க அப்பா இருந்ததுக்கு அப்புறம் எனக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் நீதான்ப்பா. அப்பா இல்லாம வளர்ந்த புள்ள அடங்கா பிடாரி ஆயிடுச்சுன்னு யாரும் சொல்லக்கூடாது. கணவன் இல்லாம வளர்த்தாலும் கண்ணும் கருத்துமா வளர்த்துருக்காப்பாருன்னு சொல்லணும், சரியா?
சரிம்மா, நான் நல்ல பேர் எடுத்து தரேம்மா. நேரம் ஆயிடுச்சு, நான் பள்ளிக்கிட்ட கிளம்பட்டாமா?
சரிப்பா, பத்திரமா போயிட்டு வா.
ம் சரிம்மா, கிளம்புறேம்மா.
இருப்பா, சாப்பாட்டு சாப்பாட்டு பைய விட்டுட்டு போயே.
என்னம்மா?
படிச்சு தெம்பா இருக்கிறதுக்கு இதானே முக்கியம்.
தாங்கம்மா.
பத்திரமா போயிட்டு வாப்பா, ஜாக்கிரதை, பத்திரம்.
ம் சரிம்மா, கிளம்புறேம்மா.
இடம் பணக்கார வீடு. பங்கு பெறுவோர் பணக்கார தகப்பன், மகன், வேலைக்காரி.
விக்கி விக்கி விக்கி, எழுந்துடுறா, ஸ்கூல் போன பார், மணி எட்டாவது.
என்னப்பா? எட்டு தானேப்பா போறோம்பா தம்பி.
சரி சரி, இன்னொரு பத்து நிமிஷம் வேணா தூங்கிக்கோ. ஸ்கூல் வேன் போனா போட்டோம், நான் கார்ல கூட்டிட்டு போய் வர்றேன்.
ஆ ஏ வேலைக்காரி, என் ட்ரெஸ் என் ஷூ எல்லாம் சேர்த்து வைப்போ.
டேய் விக்கி, விக்கி,
ஐயோ ஐயோ அப்பா, ஒரு வீட்டுல நிம்மதியா தூங்க முடியல, வெறுப்பேத்திக்கிட்டு.
பத்து நிமிஷம் எவ்வளவு நேரம் தூங்குவ? இவ்வளவு நேரம் தூங்குற? நைட்ல என்னடா பண்ணிட்டு இருந்தா?
லேப்டாப்ல கேம் விளையாட்டு இருந்தேன் டாடி.
லேப்டாப்ல கேம் விளையாடி இருந்தியா? சரி சரி, இனிமே நைட் நேரத்துல லேப்டாப்ல ரொம்ப நேரம் கேம் விளையாடாத.
அப்போ செல்போன்ல விளையாட்டா?
எதுல விளையாடாலும் ரொம்ப நேரம் விளையாடாதடா. சீக்கிரம் போய் குளிச்சுட்டு கிளம்பு.
நான் நேத்தே குளிச்சுட்டேடி.
குடிக்கிறதுல என்னடா சோம்பேறித்தனம்? சரி போய் சென்ட் மட்டும் அடிச்சுட்டு வா.
எவ்வளவு?
சொல்லுங்க ஐயா.
இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த ஷூ மேட்ச்.
தெரியாம எடுத்து வச்சுட்டேன், மன்னிச்சிருங்க ஐயா.
என்ன தெரியாம எடுத்து வச்சுட்டான்? நேத்து அப்பா அப்பா காசு இல்லாம ஷூ வாங்கிட்டு வந்தது எங்க?
டேபிள் மேல இருக்கு ஐயா.
ஆ, தேவை மேல திரும்ப வைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்து போ, ஷூ எடுத்துருவா போ.
இந்த போறேன் ஐயா. இந்தாங்க ஐயா.
மாசம் மாசம் சம்பளம் கொடுக்குற ஒண்ணுத்துக்கும் வேற லாய்க்கே இல்லை.
டேய் கிளம்பிட்டியாடா?
இதோ வரேன்.
ஐயா ஒரு நிமிஷம், ஸ்கூல் பேக் மறந்துட்டு போறீங்க.
என்ன எதுக்கு ஸ்கூல் பேக்?
படிக்கிறதுக்கு அதானே முக்கியம்.
ஆ, தத்துவம் பேச குடு.
இடம் பள்ளிக்கூடம். பங்கு பெறுவோர் ஆசிரியர், மாணவர்கள். ஏழை தாயின் மகனும் பணக்கார தகப்பனின் மகனும் வகுப்பறையில் நடந்து கொள்ளும் காட்சியை காண்போம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ம் வணக்கம்ப்பா, உட்காருங்க. சரி, எல்லாம் சாப்பிட்டீங்களாப்பா?
சாப்பிட்டேன் ஐயா.
சரி, அட்டனை சொல்லுங்க. ஸ்ரீராமா, தினேஷ்,
உள்ளேனையா.
நவீன்,
உள்ளேனையா.
ஜாக்கி,
உள்ளேனையா.
சம்பத்,
உள்ளேனையா.
பிக்கி.
வரலையா.
இன்னைக்கும் வரலையா? டெய்லி லேட்டா வரும்.
வாடா வாடா.
டேய் டேய்,
என்ன கழுத்து வந்தது உள்ள வந்தா?
ஏன் உள்ள வந்த? கதவு திறந்தா உள்ள வந்துருவியா? நேற்று இப்படிதான் கதவு திறந்து வச்சுட்டு புக்கை படிச்சுட்டு இருக்கும்போது ஸ்ட்ரெயிட்டா ஒரு நாய் வந்து எல்லாம் சாப்பிட சாப்பிட்டு போயிடுச்சு.
எந்தனாயா?
டேய், திரும்ப திரும்ப பேசுற நீ எந்த நாயும் கேட்கற? வெளியே போடா. ஒரு ஆசிரியர் எதிர்த்து பேசுறான். ஏ தம்பி, நீ எங்க போற?
சார், அவன் என் ஃப்ரெண்டு, அதனால கூட போறேன் சார்.
டேய், அவன் தான் லேட்டா அவன் தான் வெளியே போறான், நீ ஏன்டா போற?
பாத்துக்கலாம்.
நல்ல பசங்க கூட சேர்றா, உட்காரு.
சரி, நேற்று டெஸ்ட் வச்சு ஒழுங்கா எழுதுனீங்களா?
எழுதுனையா.
எங்க எழுதுனீங்க? முட்டை முட்டையா எடுத்து வச்சிருங்க. சிவராமா
ஐயா.
தம்பி, நீ மட்டும் நல்லா படிக்கிற. பத்துக்கு பத்து எடுத்துருக்கப்பா. கிளாப் பண்ணுங்கப்பா. வெரி குட்பா, நல்லா படிக்கணும், ஓகேவா?
ம் சரிங்கய்யா.
தினேஷ்
ஐயா.
தம்பி, என்னப்பா ஒன்பது தான் எடுத்திருக்க?
படிக்க டைம் இல்லையா, அடுத்த வாட்டி எடுக்கிறேன் ஐயா.
தம்பி அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஓகே ஐயா.
போ. நவீன்,
ஐயா.
என்ன நவீன் மூணு மார்க் எடுத்திருக்க?
ஐயா வீட்டில் படிக்கல ஐயா.
தம்பி வீட்டுல எல்லாம் படிக்கக்கூடாது, நோட்ல தான் படிக்கணும், ஓகேவா? என்ன இது, உன்னை ஐம்பது காப்பி தானே எழுத சொன்னேன். சித்தி வீட்டு பலகாரம் குண்டல கேசியா? டேய் குண்டல கேசியா? டேய் அது சிலப்பதிகாரம் குண்டல கேசிடா. என்னடா சாப்பிட்ற ஐட்டம் எழுதி வச்சிருக்க? தீனி பண்ண ரமணி, உட்காரு போ.
டேய் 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 அநியாயம்டா. படிக்கல படிக்கலன்னு எப்படிடா மூணு மார்க் எடுத்த?
ஏதோ ஃப்ளோவில் எழுதி விட்டேன்டா, அது மூணு மார்க் ஆயிடுச்சு.
மாசம் பத்து.
மாசம் பத்தா?
சார் மாசம் மொத்தம் பன்னெண்டு சார். நீங்க என்ன சார் பத்துன்றீங்க?
டேய் ஒரு தமிழ் வாத்தியாருக்கு நீ சொல்லிக் கொடுக்குறியா? மாசம் பன்னெண்டுன்னு தெரியாது, உட்காரு. யாரா மாசம் பத்து?
நீ சம்பத்து, நீ தான்டா மாசம் பத்து மாப்பிள்ள புள்ளி வச்சிருவான்.
சார்.
தம்பி நீங்க தான் மாசம் பத்தா?
இல்ல சார், நான் மாசம் பத்து சார்.
டேய் மாசம் பத்துன்ற மாக்கு பக்கத்துல புள்ளி வைக்கணும் கூட தெரியாது உனக்கு?
சார் புள்ளி தான் சார் வைக்கல.
புள்ளி வைக்கலன்னா மாசம் பத்துன்னு மொக்கையா எழுதி வச்சிருக்க, போகர். ஜாக்கி
சார்.
தம்பி, நீங்க தான் ஜாக்கியா?
ஆமா சார்.
இது கார் டயர் பஞ்சர் ஆச்சுன்னா அடியில வைப்பான அந்த ஜாக்கியா? ஆமா, நீ பேப்பர் எதுவுமே எழுதல?
சார் எங்க அம்மா தான் சார் எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதான் சார் எங்கேயும் வேஸ்ட் பண்ணாம வச்சிருக்கேன்.
டேய் அப்ப எதுவுமே வேஸ்ட் பண்ண மாட்டியா?
மாட்டேன் சார்.
அப்ப இந்த பேப்பர் வேஸ்ட் பண்ணாத, அந்த டெஸ்ட் கிட்டே வேஸ்ட் பண்ணி போ. விக்கி சார் வாங்க சார். டேய் ஒரு மரியாதையும் கொடுக்க மாட்டேற, டெய்லி ஸ்கூல் லேட்டா வர, ஒரு மார்க் கூட எடுக்கல, என்னடா அது?
சார் அரை மார்க் எடுத்து வச்சிருக்கேன் சார், நல்லா பாருங்க சார்.
டேய் எட்டு தான் அரை மார்க், எல்லாரும் பெருமை பேசிக்கிற, வெளில போ, கிளாஸ்க்குள்ளே வராத நீ. சரிப்பா, நேற்று எது வரைக்கும் பாடம் பார்த்தா?
சார் பெல் அடிக்கிறதும் பார்த்தா சார்.
டேய் பின்ன எல்லா ஸ்கூல்லையும் பெல் அடி தான் அடிப்பாங்க, பின்ன எல்லா ஸ்கூல்லையும் சங்கம் இருக்கிற பார்ப்பாங்க. உட்காரா. சரிப்பா, நேற்று எடுத்த பாடத்துல இருந்து ஒரு சில கொஸ்டின் கேட்கறேன், ஆன்சர் பண்ண தெரியும்ல?
தெரியும் சார்.
தெரியும் சார்.
சரி, உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை
சார் எனக்கு தெரியும் சார்.
தெரியுமா? சொல்லுப்பா.
சார் மூணு சார்.
மூணா? எப்படி?
உ இ இ மூணு தான் சார்.
டேய் உயிர் மூணு, அப்ப எழுத்துக்கிறதா சொல்லுவான்.
சாரி சார், தப்பா சொல்லிட்டேன். திரும்ப என்ன சொல்றேன் சார்.
டேய் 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 அதே உட்காந்து ஏறிட்டு இருக்காத, உட்காரு. உயிர் மூணு. சரி, இதுக்கு ஆன்சர் யாருக்கு தெரியும்?
சார் எனக்கு தெரியும் சார்.
சொல்லுப்பா.
சார் உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு சார்.
வெரி குட்பா, வெரி குட், உட்காருப்பா. இவனை வேற படிக்கணும்டா. ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காந்து ஒழுங்கா படிக்கிறான், லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்து ஒரு டீச்சரே கிண்டல் பண்ணிருக்கீங்க. சரி, வீரபாண்டி கட்டபொம்மன் எந்த இடத்துல தூக்கிட்டாங்க தெரியுமா?
சார் எனக்கு தெரியும் சார். அது கூட இல்ல, காலை தான் சார் ஆரம்பிக்கும்.
காரணம் ஆரம்பிக்க சொல்லு.
சார் கழுத்து சார்.
டேய் பின்ன தூக்கு கழுத்து தானே போடுவாங்க, பின்ன காலை கட்ட தொங்க விடுவாங்க. என்னடா பேசுறீங்க? உட்காரு. இதுக்கு ஆன்சர் யாருக்கு தெரியும்?
சார் எனக்கு தெரியும் சார்.
சொல்லுப்பா.
சார் கயத்தாறு.
கரெக்டாரா? வெரி குட் வெரி குட், உட்காருப்பா. நல்லா படிக்கணும்னா. சரி, உங்களுக்கு தெரிஞ்ச குறள் என்ன சொல்லுங்க.
சார் எனக்கு தெரியும். யார் குரல்ல சார் பேசணும்?
தெரியுமா?
எனக்கு ஏகப்பட்ட குரல் தெரியும் சார்.
ஆ, செத்து போன உங்க தாத்தா குரல்ல பேச.
தாத்தா குரல் தானே சார், அசால்ட்டா பேசுவேன் சார். தெரியும் சார்.
டேய் அது ஒன்று ரொம்ப கஷ்டப்படாத, நார்மலா பேசுறாலே தாத்தா மாதிரி தான் இருக்கிற, உட்காரு.
சார் எனக்கு தெரியும் சார்.
தெரியுமா? என்னப்பா இது அதிசயமா இருக்கு, சொல்லு.
சார் ஆட்டலில் ஆட்டல், மாவாட்டல், அவ்வாட்டல், ஹோட்டலில் ஆட்டப்படும்.
ஹோட்டல்ல ஆடுறாங்க. அப்ப நாளைக்கு வரும்போது எனக்கு ஒரு மாவு போட்டு ஹோட்டல் ஆடுறாங்களா? உட்கார்றா, நீ வேற. சரி, இதுக்கு ஆன்சர் யாருக்கு தெரியும்?
ஐயா எனக்கு தெரியும்.
சிவரமா சொல்லுப்பா.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை கற்க கசடற.
போதும்பா போதும்பா, வெரி குட், உட்காருப்பா. டேய் பாடுறான், அவனை பாடுறான். ஒரு குரல் தான் கேட்டேன், அவன் ரெண்டு குரல் சொல்லிட்டே இருக்கான். அவன் தானே படிக்கிற பையன், அவன் ஒரு காலத்துல நல்லா வருவான்டா. நீங்களும் இருக்கீங்களே. சரி, இப்ப நம்ம அடுத்ததாக ஒரு லெசன் பார்க்கலாம், ஓகேவா?
சரிங்கய்யா.
இப்ப நம்ம வந்து அருவியை பத்தி பார்க்க போறோம். இந்த அருவினா தெரியும்ல, இந்த மலைகள் மேல இருந்து கொட்டும் அருவி, அதான் அருவி. அந்த மேல இருந்து தண்ணி விழுதுல்ல.
ஆமாய்யா.
எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லு.
அப்ப கீழே இருந்து மேல போனா அதுக்கு பேர் குருவியா?
டேய் உன்னை யாரா உள்ள வர சொன்னது? ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியா?
ஹோம் ஒர்க்கா? ஹோம்னா வீடு, ஒர்க்குனா வேலை, வீட்டு வேலை. அது வேலை கிடையாது செய்யும் சார். அது நான் செய்ய மாட்டேன் சார். வீட்டு வேலை கிடையாது செய்யும்
வீட்டு வேலை வேலை வேற செய்யும், மீதி என்ன நீ வேலை செய்ய செஞ்சுட்டு என்ன போ, வேலை கரிசி வெளில போடா,
சார். உள்ள உட்காந்துக்கிறேன் சார். சார் நாங்க சார் இப்படி சொல்றீங்க?
வெளில போடா.
நான் சார் வரேன் சார்.
அப்ப நாளைக்கு சீக்கிரமா வரணும். உட்கார் தம்பி, தள்ளி உட்காருப்பா.
நன்றி சார்.
சரி, இப்ப நம்ம அருவியை பத்தி பார்த்துட்டு இருந்தோம்ல, இந்த அருவிகளிலிருந்து உருவெடுத்தாம்பா நதிகள். இந்த இந்தியாவில ஒரு முக்கியமான நதிகள் பேர் வந்து கங்கை, யமுனா அதெல்லாம் இருக்குல்ல. இந்த கங்கா, யமுனா அதெல்லாம் எங்க ஓடுதுப்பா?
சார் எனக்கு தெரியும் சார்.
சொல்லு.
கங்கா யமுனா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஆ சார், சன் டிவில ஓடுது சார்.
டேய், கங்காவோ யமுனாவோ சண்டையில ஓடுறாங்க.
ஆமா சார்.
என் கூட சேர்ந்து நீ ஓடுறதானே, நீ மட்டும் ஏன் வந்த? உட்காரு. சரி, இதுக்கு ஆன்சர் யாருக்கு தெரியும்?
தெரியா.
சொல்லுப்பா.
உத்தரப்பிரதேசியா.
உத்தரப்பிரதேசா? வெரி குட்பா, நல்ல பையன், உட்காரு. டேய், என்ன பேசிட்டு இருக்க? ஒரு ஆன்சர் சொல்றதுக்கு இதுல உனக்கு பேசிட்டு இருக்கியா? சரி, இன்னைக்கு பாடம் முடிஞ்சுப்பா. நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் தெரியும்ல?
ஆ தெரியும் ஐயா.
தெரியா.
எல்லா பேரண்ட்ஸும் கண்டிப்பா கூட்டு வரணும், ஓகேவா?
சரிங்க ஐயா.
சரிங்கய்யா.
சரி, பெல் அடிக்கிற மாதிரி டைம் ஆகுதுப்பா.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
சரிப்பா, நன்றி.
ஆசிரியர், பெற்றோர்கள், மாணவர்கள். மறுநாள் பள்ளியில் ஆசிரியர் பெற்றோர்கள் சந்திப்பில் பெற்றோர்கள் ஆசிரியர்களை சந்திக்கும் காட்சி.
வாங்கம்மா, உட்காருங்கம்மா. நீங்க தான் சிவராமனுடைய அம்மாவாம்மா?
ஆமாய்யா. என் பையன் சிவராம வகுப்புல எப்படியா படிக்கிறான்?
அவனை பத்தி குறை சொல்றதுக்கு எதுவும் இல்லைம்மா. நல்ல பையன், நல்லா பண்பான பையன், நல்லா படிக்கிறான். அவனை பத்தி குறை சொல்றதுக்கு எதுவும் இல்லைம்மா.
அப்படியாயா? எங்க வீட்டுக்காரர் இருந்ததுக்கு அப்புறம் எனக்கு இருக்கிற ஒரே எனக்கு இருக்கிற ஒரே உறவு இவன் மட்டும்தாயா. இவனை எப்படியாச்சும் நல்லபடியா கரை சேர்த்துட்டா அது போதும்யா.
சரிம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சரியா, உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில நான் அவனை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன்யா.
சரிம்மா, அவனை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, அவன் நல்லா வருவான். சரி, இதுல ஒரு சைன் போடுங்கம்மா.
எனக்கு கையெழுத்துலாம் வராதயா, நான் படிக்காத பொம்பளை, நான் கை நாட்டுதாயா.
சரிம்மா, இதுல ஒரு கை நாட்டு வச்சிருங்க.
எங்கய்யா?
இதோ இந்த இடத்துலம்மா.
சரியா, நான் வரேன்.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
நன்றியா.
சிவராமா நல்லா படிக்கணும்ப்பா, அம்மா ரொம்ப கவலைப்படுறாங்க, நல்லா படிக்கணும், போயிட்டு வா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, உட்காருங்க.
ஆ சார்.
சார், நான் தான் ஜாக்கியோட அப்பா.
சார், நீங்கள் தான் ஜாக்கியோட அப்பாவா?
ஆமாம் சார்.
சார், உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிருந்தேன் சார்.
ஆ
உங்கள் பையன் படிக்கவே மாட்றான் சார்.
அப்படியா சார்?
டெஸ்ட் வச்சா முட்டை மார்க் தான் எடுக்கிறான். என்ன சார் பண்ணுறா வீட்டில்?
சார் படிக்கிறான் சார், வீட்டில் கண்ணு தான் படிக்கிறான்
சார், உன் கண்ணு முன்னாடி படிக்கிறான் சரி, அதுக்கு நீங்களும் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா?
சார். எனக்கு படிக்க தெரியும் சொல்லிக் கொடுக்க மாட்டானே இவனுக்குண்ணா.
சார், அப்போ நீங்கள் படிக்கலையா?
ஆமாம் சார்.
அப்போ இப்போ என்ன சார் பண்ணுறீங்க?
சார் முட்டை வாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவனும் நான் எங்கள் அப்பா நான் எங்கள் அப்பா முட்டை வாரம் பார்த்துக்கிட்டு இருந்தார். நானும் இவ்வளோ இவ்வளோ மாதிரி முட்டை மார்க் வாங்கிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா பார்த்தாரு, என் கூட பண்ணைக்கு வந்துடுறான்னு கூட்டு கூட்டு போயிட்டாரு சார். நானும் இவ்வளோ ஒழுங்கா படிப்பான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். படிக்காம என் கூட முட்டை விற்க வந்துடுவான் போல இருக்கு.
சரிங்க சார், நீங்கள் முட்டை விற்கிறீங்க, உங்கள் பையன் டெய்லி முட்டை முட்டையாக வாங்கியிருக்கான் சார்.
ஆ சார் அப்படி சொல்லாதீங்க சார். ஏய் எல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆ உன்னை பத்தி பேசிட்டு இருக்க, லட்சம் பத்தி பேசிட்டு இருக்க, சிரிச்சிட்டு இருக்க, தூக்கி அடிச்சிட பார்த்துக்கோ. ஆ சிரிக்காத, படிக்கல சட்டை வந்து படிக்கல படிக்கல.
சார் சார் அவனோட சார் நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க சார், அவனை நல்லா படிக்க வைக்கிறேன்.
ஆ சார் சீரியஸாக பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க சார்.
சரி, கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணால் அவன் படிப்பான் சார்.
ஆ சார்.
சரி, இதில் ஒரு சைன் போடுங்க சார்.
ஆ சார். எம்
சார், என்ன சார் கை பார்த்து வந்துறீங்க?
சார் எனக்கு படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. அதான் பச்சை குச்சி வச்சிருக்கேன், அதான் பார்த்து எழுதுறேன்.
சரிங்க சார், பொறுமையாக எழுதுங்க.
ஆ சார். எஸ் ஓ என். சரி சார், வரேன் சார்.
சரி, போயிட்டு வாங்க சார்.
ஆ சார்.
ஓகே, கொஞ்சம் படிக்க வைங்க
சரி சார், சரி சார். டேய் உலகம் படிக்கணும்னா கிட்ட அடிச்சு அடி பாஸ் ஆகணும்.
சார்.
சார். வாங்க சார், உட்காருங்க
உட்காரதெல்லாம் அப்புறம் இருக்கட்டுங்க. அன்னைக்கு எதுக்கு அவன் பையனை வெளில நிக்க வச்சீங்க?
சார். உட்காந்து பேசுங்க சார்.
உட்காரதெல்லாம் அப்புறம் இருக்கட்டுங்க. எதுக்கு அவன் பையனை வெளில நிக்க வச்சீங்கன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
சார், ஆமாம், வெளியே நிற்க வச்சேன். உங்கள் பையன் டெய்லி லேட்டாக வரான் சார். அவனை பார்த்து மற்ற பசங்க கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் நான் வெளியே நிற்க வைக்கிறேன்
யோ, எனக்கு தெரியாம அவன் லேட்டா வரான்.
வா
தூங்கிட்டான், நான் தான் அவனை லேட்டா கூட்டிட்டு வந்து விடுறேன்.
சார். பொறுமையாக பேசுங்க சார். ஸ்கூல் சார் இது, ஒரு ஆசிரியருக்கு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டீங்க
யோ, என் பையன் யார் எப்படி பேசினாலும் நான் அப்படிதாங்க சொல்லுவேன். இது வரைக்கும் நானே அவனை எதுவும் சொன்னதில்ல. இல்லடா
சார். இங்கே பாருங்க சார், உங்கள் பையன் சின்ன வயசாக இருக்கும்போது தான் சார் படிக்க வைக்க முடியும்.
சொல்லுங்க.
அஞ்சில் வளையாது, ஐம்பதுல வளையாது சார்.
யோ, அது எப்பயும் வளைய தேவையில்லையா? என் பையன் ஒன்றும் படிச்சு பெரிய கலெக்டராவோ டாக்டராவெல்லாம் வரணும்னு தேவையில்ல. அவனுக்கு என் ஃபேக்டரி ரன் பண்ற நாலேஜ் இருந்தா போதும்.
சார், என்ன சார் இப்படி பேசுறீங்க? உங்கள் பையனை அதான் சொல்கிறேனே சார், உங்கள் பையனை சின்ன வயசுலேயே படித்து அவனை ஒழுங்காக அட்வைஸ் பண்ணாத சார் பெரிய வயசுல நல்லா வருவான்.
அவனுக்கு நல்லா வர வைக்கிறதுலாம் நான் பாத்துறேன். அவனுக்கு ஆனா அவனை சொல்லிக் கொடுத்தோ நீ நிறுத்திக்க.
சரிங்க சார், அவனை பற்றி எதனா குறை சொன்னா மன்னிச்சிடுங்க.
புரிஞ்சா சரி.
சரி, இதில் ஒரு சைன் போடுங்க சார்.
எவ்வளோ போலாம்.
காட்சி ஐந்து. இடம் ஆசிரியரின் வீடும் கடை தெருவும். பங்கு பெறுவோர் ஆசிரியர், ஏழை தாய், பணக்கார தகப்பன். சிறு வருடங்களுக்கு பிறகு ஏழை தாயும் பணக்கார தகப்பனும் ஆசிரியரை சந்திக்கும் காட்சியை காண்போம்.
ஐயா
ம், யாருமா?
வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா, உட்காருங்கம்மா. நீங்க சிவராமோட அம்மா தானே?
ஆமா ஐயா. எப்படியா இவ்வளோ வருஷம் கழிச்சும் மறக்காம ஞாபகம் வச்சிருக்கீங்க?
அது எப்படிம்மா மறக்க முடியும்? என் வகுப்புல அவன் தான் நல்ல பையன். இப்போ எப்படிம்மா இருக்கான் அவன்?
ரொம்ப நல்லா இருக்காயா. உங்க பேச்சு கேட்டு நடந்ததுனால இப்போ அவன் பெரிய கலெக்டர் ஆயிட்டாயா.
ஓ, கலெக்டர் ஆயிட்டானாம்மா? அவனை கேட்டால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
இதுக்கெல்லாம் நீங்க தாயா காரணம். வெறும் கல்ல உங்ககிட்ட ஒப்படைச்ச அவனை சிற்பியா செதுக்கி இப்ப எல்லாரும் கும்பிடுற சாமியா மாத்திட்டீங்க ஐயா.
சரிங்கம்மா.
உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் ஐயா.
சரிங்கம்மா, பரவாயில்லம்மா. காஃபி டீ எதனா சாப்பிட்றீங்களாம்மா?
இல்லைங்கய்யா, பரவாயில்லைங்கய்யா. இது சொல்லிட்டு போறதுக்காக தான் நான் உங்களுக்கு உங்க வீட்டுக்கு வந்தேன். நான் வரேன்யா.
சரிம்மா. சரி, மார்க்கெட்டுக்கு வர டைம் ஆச்சு.
ஐயோ இந்தாளா?
யார் இது? எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே.
வணக்கம்ப்பா, வாங்கப்பா.
ஐயா,
வாங்க.
ஐயா, உங்களை தான் ஐயா.
என்ன?
இங்கே வாங்களேன்.
ஐயோ பார்த்துட்டேன்.
உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே.
கண்டுபிடிக்கூடாது, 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 கண்டுபிடிக்கூடாது.
நீங்கள் விக்கியோட அப்பா தானே?
ஆமாங்க ஐயா.
எதுக்கு என்ன பார்த்து ஓடிறீங்க?
நான் என்னன்னையா சொல்லுவேன், அவன் பண்ண காரியத்தினால இப்போ நான் நடு தெருவில் வந்து நிற்கிறேன் ஐயா.
என்னய்யா, அன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் பார்க்கும்போது கோபிநாத் மாதிரி கோட்டு சுட்டோட போனீங்க. இன்னைக்கு கொய்யாக்கா வைக்கிற மாதிரி வந்துக்கிறீங்களே ஐயா.
ஐயோ நான் என்னன்னையா சொல்கிறது, அவன் பண்ண காரியம் தான் இத்தனைக்கும் காரணம்.
ஐயா, அப்படி என்னய்யா பண்ண அவன்?
அவனை நம்பி ஃபேக்ட்ரி பொறுப்பு அவன்கிட்ட ஒப்படைச்சையா, மொத்தத்தையும் நஷ்டப்படுத்தி விட்டான். இப்போ நான் நடு தெருவில் வந்து நிற்கிறேன்யா.
ஐயா, அப்போவே சொன்னய்யா, முதியோர் சொல்ல முழுநெல்லிக்காய ஆரம்பத்தில் கசக்கத்தான் செய்யும். உங்கள் பையனை அப்பவே படிக்க வச்சிருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் உங்கள் ஃபேக்ட்ரியும் க உங்கள் கையை விட்டு போயிருக்காது. நீங்களும் சந்தோஷமா இருந்திருக்கலாம்.
நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மையா. பணம் காசு இதெல்லாம் நம்ம கூட வராதுன்னு நான் உணர்ந்துட்டேயா. நம்ம கட்டுற கல்வி மட்டும்தான் இப்போ நம்ம கூட வரும்னு தெரிஞ்சுக்கிட்டேன்யா. நான் உங்கள் வீட்டுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும்னு கூட நினச்சிட்டு இருந்தேன்யா. ஆனால் அவங்கள ரொம்ப மரியாதை குறைவாக பேசிட்டதுனால உங்கள் வீட்டுக்கு வரது கூட எனக்கு மனசு இல்லையா.
சரிங்கய்யா, அதெல்லாம் நான் ஒன்றும் மனசில் வச்சுக்கல. விக்கியை கொஞ்சம் பார்த்துங்க.
சரிங்கய்யா.
சரி, இனிமேல் பேசி பிரயோஜனம் இல்லையா. உங்கள் கம்பெனி எப்படி மீட்டர் இருக்குன்ற வேலையை பாருங்க.
சரிங்க, நான் வரேன்.
சரிங்க, போயிட்டு வாங்க.
அனைவரின் வாழ்வையும் ஒளியேற்ற மெழுகுகளாய் உருகிக் கொண்டிருக்கும் ஆசிரியர்களின் அறிவுரையை மதித்து நடந்தால் எட்டா வானத்தையும் எளிதில் எட்டிவிடலாம்.
ஆகவே
ஆசிரியரை மதிப்போம்,
வாழ்வில் ஜெயிப்போம்.
நன்றி, வணக்கம்.